ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழ் இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது பாடல் யம பயம் அறவேண்டி பாடியது. ஸ்தலம் திருவேரகம். பாதி மதி நதி போதும் மனிதடை நாதர் அருளிய குமரேசா, பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மண பாலா, ஆதும் ஒரு விழி காகம் உரருள் மாயன் அறிதிரு மருகோனே, காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதி அயனொடு தேவசுரர் உலகாலும் வகையோரு சிறை மீள ஆடு மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே. சூதம் மிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் ஊரை ஓனே, சூரன் உடல்லறவாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே, காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. சூரன் உடல் அறவாரி சுவரிட வேலை இடவல பெருமாளே பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். பிறைச்சந்திரனையும் கங்கா நதியையும் கொன்றை மலர்களையும் கருணையுடன் சூடிக்கொண்டிருக்கின்ற சடைமுடியை உடையவரும் எப்பொருட்களுக்கும் இறைவரும் ஆகிய சிவபெருமான் பெற்றருளிய திருக்குமாரரே, தனிப்பெரும் தலைவரே, கற்கண்டு பாகு கனிரசம் போன்ற இனிய மொழியை உடைய வள்ளி நாயகியாரது திருவடியை பிடித்து வணங்கிய கணவரே, வில்லால் அழிக்க அம்பு எய்திய பின்னும் அடைக்கலம் புகுந்ததனால் ஒரு கண்ணை கொடுத்து காகத்திற்கு அருள் புரிந்த மாயம் செய்ய வல்லவரும் பாவத்தை போக்குபவருமான நாராயணமூர்த்தியின் திருமருகரே, நான்முகன் முதல் அனைத்து தேவர்களும் சிறையிலிருந்து மீட்டு அவரவர் உலகங்களை ஆளும்படி செய்து அவர்களின் குறையை நீக்கிய ஆடுகின்ற மயில் குதிரையின் மீது எழுந்தருளி தேவர்கள் சூழ பவனி வரும் இளமை உடையவரே, மாமரங்கள் பலம் செய்கின்ற குளிர்ந்த சோலைகள் பல சூழ்ந்த சுவாமி மலையின் மீது உறைகின்றவரே, சூரபன்மன் உடல் பிளவுபட்டு அழியவும் கடல் வற்றவும் வேற்படையை விட்டருளி வல்லவத்தையுடைய பெருமிதம் உடையவரே, யமன் என்னை அணுகாத வகையில் உமது திருவடி தாமரைகளை வழிபட்டு உய்யுமாறு அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். சிவபுதல்வரே, வள்ளி மணவாளரே, திருமால் மருகரே, தேவர் சிறை மீட்டு மயில் மீது வரும் இளம் பூரணரே, சுவாமி மலையில் வாழ்பவரே, சூரனும் கடலும் அழிய வேல் விட்டவரே, யமபயம் உண்டாகா வண்ணம் உமது திருவடியை தொழும் அன்பை தந்தருள்வீராக என வேண்டுகிறார் சுவாமிகள். நாமும் நம் காலத்தை வீணாக்காது யமபயம் நீக்க சிவகுரு சுவாமிநாத சுவாமிகளின் திருவடிகளை பற்றி அவர் அருளாலே அவர் தாளை வணங்கி உய்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.